தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, அதை பற்றின ஒரு அறிவிப்பு தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய குலகுரு, எங்கள் மிஸ்டிக் ஐயாவுக்கே குலகுரு வராகி சுப்பிரமணிய சடையப்பர். எனக்கும் அவர் குருநாதர். அவற்றை நான் வராகி தீட்சை வாசி யோகம்லாம் நான் அவர்கிட்ட வந்து வாங்கியிருந்தேன். அவர் எனக்கும் குருநாதர். அந்த குருநாதருடைய சமாதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் போளூர், திருவண்ணாமலை இருக்குல்ல, அதிலேருந்து வேலூர் போகல போளூர். அந்த போளூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் வந்து சோத்துக்கண்ணின்னு ஒரு கிராமம். அந்த சோத்துக்கண்ணிங்கிற கிராமத்தில் நம்முடைய நண்பர் தனசேகர் அவருடைய இடத்துல தான் ஐயாவுடைய சமாதி இருக்குது. அதில் வந்து வருஷம் வருஷம் வந்து ஏறக்குறைய பன்னெண்டு வருஷங்கள் பதிமூணு வருஷங்களாக வந்து குரு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அந்த இடத்துல வந்து வரக்கூடிய, அதாவது ஆகஸ்ட், இப்போ வந்து நமக்கு ஜூலை, அடுத்தாப்புல ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜை வந்து ஐயாவுடைய இடத்துல வந்து நடக்கு. அந்த பூஜை நான் போய் பண்ணுறேன், நான் போய் அந்த இடத்துல போய் பண்ணுறேன். அங்கே வந்து ஐயா கிட்டவுடைய ஸ்பெஷாலிட்டி, ஐயா குருநாதருடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்கிறது வந்து பஞ்சரத்ன வாராகி, பஞ்சரத்ன மகா வாராகின்னு பேர். அந்த வாராகி யாகம் ஒரு நல்ல பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு யாகம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வராகி சுப்பிரமணிய சடையப்பர் குருநாதர் அவருடைய ஸ்பெஷாலிட்டி, ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசி கணபதி. நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாருக்கும் வந்து குருநாதர் ஒரு ஆளாக இருப்பாங்க, குலதெய்வம் ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் நம்ம சுப்பிரமணிய சடையப்பர் குருநாதருடைய, அவருக்கு எனக்கு குருநாதர், அவருடைய குருநாதர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கணபதி தான் அவருடைய குருநாதர். அதாவது இறைவனே அவருக்கு குருநாதர், கணபதி தான் அவருடைய குருநாதர். ஐயா சொல்லுவார், எனக்கு வந்து கணபதி தான்ப்பா குருநாதர் அப்படின்னு சொல்லி வயாம சொல்லுவார். வாசி கணபதி. இந்த வாசி கணபதி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எனக்கு தெரிய வந்து தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது. அது வந்து குருநாதருடைய தனிப்பட்ட சொத்து, வராகி சுப்பிரமணிய சடையப்பருடைய தனிப்பட்ட சொத்து. அது என்னுடைய மாணவர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சீடர்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் நிறைய பேருக்கு தீட்சை கொடுத்துருக்கோம், சரிங்களா? எப்படியும் ஒரு நூறு பேருக்காவது நம்ம வாசி கணபதி தீட்சை கொடுத்துருக்கோம். இப்போது நம்ம ஐயாவுடைய இடத்துல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அடுத்த மாதம் வந்து பௌர்ணமி பௌர்ணமி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு வந்து பௌர்ணமி பூஜை ஆரம்பிக்கும். அந்த பௌர்ணமி பூஜையில் வாசி கணபதி ஐயாவுடைய ஸ்பெஷாலிட்டியான பஞ்சரத்ன வாராகி ஹோமம், வாசி கணபதி ஹோமம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குபேர பூஜை, குபேர பூஜை, சரிங்களா? அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து எச்சினிகள் சம்பந்தமான சில பூஜைகள், எச்சினி வழிபாடுல உள்ள சில பூஜைகள், இதெல்லாம் வந்து அந்த இடத்துல நடக்க போகுது. இது மற்றவங்க பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. தனசேகர் அவங்களுடைய இடத்துல தான் நடக்குது. விருப்பம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி வந்து கலந்துக்கோங்க. குருநாதருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. உங்களுக்கு உண்டான என்ன சொல்கிறது, குருவுடைய ஆசீர்வாதம், உங்களுக்கு உண்டான தோஷங்கள், பாதிப்புகள், இந்த மாதிரியான விஷயங்களை விலகி போகிறதுக்கு பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து ஐயா வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஐயா வந்து ஒரு நவகுண்ட யோகி. யார்? வராகி சுப்பிரமணிய சடையப்பர் அப்படிங்கிறவர் வந்து குருநாதர் வந்து நவகுண்ட யோகி. அது நிறைய பேருக்கு தெரியாது. அது என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு நம்ம மாணவர்களுக்கெல்லாம் தெரியும். பட் வெளி உலகத்துக்கு பெருசாக வந்து தெரியாது. ஐயாவுடைய இடத்துக்கு வர்றதுங்கிறது ஒரு பெரிய கொடுப்பினை. அதனால் விருப்பம் உள்ள யார் வேணாலும் சரி ஐயாவுடைய இடத்துக்கு வாங்க. பௌர்ணமி பூஜை வெள்ளிக்கிழமை, அதாவது எட்டு எட்டு நல்லா வச்சுங்க, ஆகஸ்ட் மாதம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நடக்குது. வராகி ஹோமம், குபேர பூஜை, அப்புறம் வந்து வாசி கணபதி நடக்குது. அதனால் குருநாதர் மேலே பற்று உள்ளவர்கள், அவர் மேலே பிரியம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் வாங்க, வந்து குருநாதருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. வாராகியுடைய ஆசீர்வாதம், வாசி கணபதியுடைய ஆசீர்வாதம், குபேரனுடைய அருள் கடாட்சம், இது எல்லாமே வந்து கட்டாயமாக கிடைக்கும். விருப்பம் உள்ளவங்க கட்டாயம் கலந்துக்கோங்க. இதுக்கு எந்த விதமான இதெல்லாம் கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் வந்து கலந்து கொள்ளலாம், சரிங்களா? இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் குருநாதருடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் எல்லாரும் சாயங்காலம் அந்த சோத்துக்கண்ணிங்கிற கிராமத்துக்கு வாங்க. அங்கே தனசேகர் ஐயா ஒரு, சரிங்களா? அந்த தனசேகர் ஐயாவுடைய இதை நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், ஃபோன் நம்பரில் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் போய் பார்த்து அங்கே வந்து ஆசீர்வாதம் வரலாம், வாங்க, கட்டாயம் வாங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.